Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய லக்ஷ்மி பிரியா அந்த director sir and Sai Pramod மூணு பேருமே மலேசியா ஈவெண்ட்டுக்காக இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போக்காக போயிருந்தாங்க. அவங்க போய் ரீச் ஆகிட்ட பிறகு மெசேஜ் கொடுத்துருந்தாங்க, போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே மலேசியா ரீச் ஆகிட்டு எல்லாமே முடிஞ்சு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. பட் வந்துட்டாங்களா அப்படின்ற கன்ஃபர்மேஷன் வந்து அவங்க கொடுக்கல. பட் அதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ அந்த அப்டேட்டை தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், சரிங்களா? ஸோ இந்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் அந்த ஈவெண்ட்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பும்போது செம சூப்பராக வந்து ஒரு கொடுத்துருந்தாங்க குரூப்பு. ஆக்சுவலாக என்னென்னா கேமரா முன்னாடி வந்துட்டு அப்படி பேக்கில் போயிட்டு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு எஸ் நாங்கள் மீண்டும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர அந்த இமேஜ் தான் டேரக்டர்ஸ் அண்ட் பிரேமநாதன் மேடம் பேக்கில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மூணு பேப்பர் கேர்ள்ஸ் இருக்கிறாங்களா. ஸோ அவங்க தாங்க அங்கே வந்து டீம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, நம்மளுடைய டிரெக்டர் vika டீம்னு மென்ஷன் பண்ணார் இல்லையா. ஸோ அவங்க தான் அந்த டீமு. ஸோ அவங்க கோஆர்டினேட் பண்ணி தான் வந்து இவங்க மூணு பேரையும் வந்து அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து கலந்து எக்ஸ்போக்கு வந்து வர welcome பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 3-4 பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க தான் vika team அங்கே மலேசியாவில், சரிங்களா? ஸோ அவங்களுடைய அப்ரோச் தான் அந்த இந்தியன் எக்ஸ்போவில், அதாவது கலர்ஸ் ஆஃப் இந்தியாவில் அப்ரோச் பண்ணி அவங்க மூலியமாக இன்டர்னல் அந்த அட்மினில் என்னென்னலாம் ஒர்க் பண்ண முடியுமோ இவங்க வர்றதுக்கு அந்த எல்லா ஒர்க்குமே அவங்க பண்ணியிருக்கிறாங்க. எஸ், கண்டிப்பாக இவங்களுக்கே முன்னாடியே வந்து தெரிஞ்சிருக்கும் நம்ம சாமி சார் வரமாட்டாருன்றது அவங்களுக்கு தெரியும். பட் அதை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. கலர்ஸ் ஆஃப் இந்தியாவுக்குமே தெரியும், பின் பண்ணாங்க. பட் சாமி சாருடைய இமேஜை வந்து பின் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அட்மினுக்கு கண்டிப்பாக தெரியும் vika டீமுக்கு நம்மளுடைய சாமி சார் வந்து அங்கே வரமாட்டார் வந்து முன்னாடியே அவங்களுக்கு தெரியும். பட் வந்து அது சொன்னால் வந்து ஃபேன்ஸோட மன கஷ்டம் அதிகமாக இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் வந்து பண்ணலை. நெக்ஸ்ட் டைம் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, வீக்காவுக்கு அங்கே இடம் கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா? ஸோ அதை பற்றி அப்புறம் நம்ம பேசிக்கலாம். Because அந்த ஈவெண்ட் எல்லாமே நல்லபடியாக சூப்பராக வந்து போச்சு. ஸோ அந்த ஈவெண்ட்டெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு அவங்க வந்து சென்னையும் வந்துட்டாங்க. சென்னை வந்ததுக்கான என்னடா எப்படா சென்னை வந்தாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ அவங்க லக்ஷ்மி பிரியா மேம் அப்புறம் அவங்க மூணு பேருமே வந்துட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவிலேருந்து ஒரு கிஃப்ட்டும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. யாருக்குன்னா அந்த கிஃப்ட்டு ஸ்பெஷல் கிஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகாநதி டீமில் குட்டீஸ் இருக்கிறாங்க இல்லையா. ஸோ நர்மதா கேரக்டரில் பண்ணக்கூடிய காவியா அவங்களுக்கு வந்து ஃப்ரம் மலேசியாவிலேருந்து ஒரு லவ்வபிள் கிஃப்ட்டு இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. எஸ், சின்சான் அப்படின்ற அந்த கிஃப்ட்டையும், ஏன் because இப்போ நம்மளுடைய Kaveri of the character Lakshmi பிரியாவும் நர்மதாவும் வந்து அந்த சின்சான் அப்படின்ற கேரக்டரில் வந்து ரொம்ப வந்து லைக் பண்ணிவிடுவாங்க. சாக்லேட் பிடிக்குமா சின்சான் பிடிக்குமா சின்சான் தான் சொல்லுவாங்க நம்ம லக்ஷ்மி பிரியா. ஸோ அந்த அளவுக்கு நர்மதா பேபியும் வந்து அவங்களுக்கு கூட அட்டாச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த பேக்கு சின்சான் ஃபோட்டோ பண்ண பேக்கும் அந்த பேக்கும் அந்த இமேஜும், அதாவது அந்த டாய்ஸு சின்சான் டாய்ஸும் வந்து அவங்களுக்கு வந்து சூப்பராக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வச்சு அவங்களுடைய போஸ்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க காவியா, அதாவது ஆஸ் அ நர்மதா கேரக்டர் பண்ணவங்க. அவங்க ஃபேஸில் அந்த ரிசீவ்டு அந்த லவ் மலேசியன்லேருந்து லவ்வை ரிசீவ் பண்ணோடனே அவங்க ஃபேஸ் எனக்கு பிடிச்சதை அனுப்பிச்சிருக்க அவங்களுக்கு வந்து thanks அப்படின்ற மாதிரி சூப்பராக ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்த அப்டேட்டோட அவங்க கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க சென்னை ரிசீவ் ஆகிட்டோம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமே வந்து நம்மளுடைய டீமுக்கான ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகும் போது அந்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஓகே, நம்ம Metro Story subscribe பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.